ஆரன்முலா கண்ணாடி கேரளத்தின் பெருமை தமிழகத்தின் கண்டுபிடிப்பு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பழமொழி ஆனால் அந்த முகத்தின் அழகை முழுமையாக காட்டுவது கண்ணாடி இந்த கண்ணாடி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பயன்பாட்டில் இருந்ததை தொல்லியல் ஆய்வுகள் உறுதி செய்கின்றன எகிப்திய ரோமானிய நாகரிகங்களில் கண்ணாடி தயாரிக்கப்பட்டதை வரலாறு உணர்த்துகின்றது கண்ணாடி இன்றைய மனிதர்களின் வாழ்வில் தவிர்க்க இயலாத பொருட்களில் ஒன்றாக விளங்குவது இதன் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றது இந்த கண்ணாடிகள் வேதிப்பொருட்களால் உருவானவையாகும் ஆனால் செம்பு மற்றும் ஈயம் முதலிய உலோகங்களை மட்டுமே கொண்டு உருவாக்கப்பட்ட கண்ணாடியாக திகழ்வது உலக புகழ்பெற்ற கேரள மாநிலத்தின் ஆரன்முலா கண்ணாடியாகும் இதன் சிறப்பு கருதி இதற்கு புவிசார் குறியீடு தந்து உலகம் அங்கீகரித்துள்ளது இது இன்று கேரளத்தின் பெருமையாக விளங்குகின்றது ஆனால் இதனை உருவாக்கி வருபவர்கள் தமிழ்நாட்டைச் சார்ந்த சங்கரன் கோவில் கைவினை கலைஞர்கள் என்பது நதி மூலம் ரிஷி மூலமாக உள்ளது அஷ்டமங்கலம் எனும் எட்டு பூஜைப் பொருட்களில் ஒன்றாக ஆரன்முலா கண்ணாடி விளங்குகின்றது சிவன் பார்வதி வழிபாட்டில் உகந்த பொருளாகவும் ஆரன்முலா கண்ணாடி வழங்கப்படுகின்றது வாருங்கள் இன்றைய பதிவில் கேரளத்தின் புகழ்பெற்ற ஆரன்முலா கண்ணாடி பற்றியும் அதன் தயாரிப்பு முறைகள் குறித்தும் படக்காட்சிகள் வழியே அறிந்து கொள்வோம் இந்த பதிவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழித்து ஆதரவு தர மறக்காதீர்கள் மலையாளத்தில் ஆரன்முலா என்பது ஆறு மூங்கில்களை கொண்டு செய்த ஓடம் என்பதை குறிக்கும் ஒரு சொல்லாகும் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் ஆறு மூங்கில்களை கொண்டு ஓர் ஓடம் செய்து அதில் மகாவிஷ்ணு விக்கிரகத்தை வைத்து பம்பா நதியில் பயணித்து இத்தலத்திற்கு கொண்டு வந்து நிறுவியதால் இத்தலம் ஆரன்முலா என வழங்கப்படுகின்றது இங்குள்ள ஆரன்முலா பார்த்து சாரதி மிகவும் சக்தி மிக்கவராக விளங்குகின்றார் சபரிமலை சாஸ்தாவின் திருவாபரணங்கள் இங்குதான் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இங்கிருந்தே ஊர்வலமாக சபரிமலை சென்று மீண்டும் திரும்பி வருகின்றது ஆரன்முலாவில் ஆண்டுதோறும் நடைபெறும் படகு போட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் இந்த திருக்கோயிலே ஆரன்முலா கண்ணாடியின் தோற்றத்திற்கு மூல காரணமாக விளங்கியது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கேரளத்தின் பெரும் பகுதியை ஆட்சி செய்த திருவிதாங்கூர் மன்னர் வர்மா அவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள திருக்கோயில்களின் உலோக திருப்பணிக்காக திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயில் பகுதியில் வாழ்ந்து வந்த எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்களை ஆரன்முலாவிற்கு அழைத்து வந்து ஆலயத்தின் உலோக திருப்பணிகளை செய்ய வைத்தனர் அவர்கள் மூலவர் பார்த்தசாரதி பெருமாளுக்கு கிரீடம் தயாரித்தனர் எதிர்பாராத விதமாக செம்பையும் ஈயத்தையும் சேர்த்து புதுமையான கண்ணாடி உருவானது அதை மன்னரிடம் காண்பித்தனர் உலோக கலவையினால் உருவான புதுமையான கண்ணாடியைக் கண்டு மன்னர் வியப்படைந்தார் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இப்புதுமையான கண்ணாடியை தொடர்ந்து தயாரிக்குமாறு அவர்களை கேட்டுக்கொண்டார் அதற்கான பொருளுதவியும் மன்னரே வழங்கினார் அன்றிலிருந்து இந்த கண்ணாடி தயாரிப்பு முழு வீச்சில் தொடங்கியது அதற்கு ஆரன்முலா கண்ணாடி என்ற பெயரும் சூட்டப்பட்டது அந்த குடும்பத்தினர் ஆரன்முலாவிலேயே தங்கி தயாரிப்பினை தொடர்ந்தனர் இன்றைக்கும் அந்த தயாரிப்பை தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து செய்து வருகின்றனர் ஆனால் இதன் தயாரிப்பு முறை இந்த வம்சாவளியினருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கின்றது அவர்களுக்கு தங்கள் தாய்மொழியான தமிழ் மறந்துவிட்டது ஆனால் மலையாளத்தில் நன்கு பேச முடிகின்றது புவிசார் குறியீடு பெற்ற கண்ணாடிகள் தயாரிக்கும் பாரம்பரிய குடும்பங்கள் ஆரன்முலா மற்றும் சேரி என்ற இரண்டு ஊர்களில் நிறைந்துள்ளனர் இந்த தயாரிப்பு முறையை அறிய கேரள மாநிலம் பத்தனம் திட்டா மாவட்டத்தில் உள்ள ஆரன்முலா ஊருக்கு நேரில் சென்றோம் இதன் தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் ஆரன்முலாவில் உள்ள மணிகண்டா ஹேண்டிகிராப்ட் கடையின் தயாரிப்பு பட்டறைக்கு சென்றோம் அங்கே ஆரன்முலா கண்ணாடிகளை தயாரித்து வரும் கைவினை கலைஞர் திரு சுனில் குமார் அவர்களை சந்தித்தோம் இக்கண்ணாடி தயாரிக்கும் முறையை தொடக்கத்திலிருந்து செயல்முறை விளக்கம் தந்தார் ുമാർ ഇരുപത്തി ഏഴ് വർഷമായി കണ്ണാടി വർക്കിൽ വന്നിട്ട് ഞാന് കണ്ണാടിയെ കുറിച്ച് ഒന്ന് പരിചയപ്പെടുത്താം നമ്മൾ ഹാൻഡ് നമ്മുടെ രണ്ട് കൈകൊണ്ട് ചെയ്യേണ്ട വർക്കുകളാണ് നമ്മുടെ ഈ കണ്ണാടി ഗ്ലാസിന്റെ പണി മാത്രം ഇതിനകത്ത് മിഷനറീസ് വർക്ക് ഇല്ല പിന്നെ ഇവിടുത്തെ പ്രത്യേകത എന്ന് പറഞ്ഞാൽ ഈ മണ്ണാണ് നമ്മുടെ ഈ ഗ്ലാസ് വാർക്കാൻ ഉപയോഗിക്കുന്ന മോൾഡിംഗിന് പറ്റിയ മണ്ണ് ആറന്മുള കണ്ണാടി തയ്യാറിപ്പ് മുറയപ്പറ്റി തയ്യാറിപ്പിാണ് മൂല പൊരുത്ത മണ്ണല്ല ഇതുപോലെ തന്നെ പൊടിച്ചെടുക്കണം എടുത്തിട്ട് നമ്മൾ ചാക്കുകൂടെ മിക്സ് പണ ചില്ലേ പെങ്കായം വരുന്ന ചാക്ക് അതുകൊണ്ട് അരിഞ്ഞിട്ട് എന്ത് മണ്ണിൽ നല്ലോണം തേച്ച് നല്ലോണം സ്പ്രെഡ് ചെയ്യണം സ്പ്രെഡ് ചെയ്ത് വെച്ചിട്ട് നമ്മുടെ ഈ ക്ലേ ഉണ്ട് ഇവിടുത്തെ വയലിൽ കിട്ടുന്ന സാധനമാണ് ക്ലേ ആ ക്ലേ അതായത് ഒരു പശയാണ് ഈ മണ്ണിന് നല്ല പശപ്പുണ്ട് നമ്മളെ கிருஷி செய்ய வயல் அது எடுக்கிறதா அது மண்ணாத்தி மிக்சி போட்டிங் பண்ணும் எடுக்க நல்லா நூல் போல இன்ட்ரிண்டா இந்த களிமண்ணை கொண்டு மோல்டிங் எனப்படும் வடிவத்தை உருவாக்கிட்டு കേൾ പോകും അഞ്ചിന്റെ ഗ്ലാസിന്റെ കേജ് ആണ് നമ്മൾ ഈ കൊടുത്തിരിക്കുന്നത് കണ്ടോ മൂന്ന് ഖനം വെച്ചിരിക്കുന്നത് കണ്ടോ നമ്മളങ് അപ്പോൾ കണ്ടോ പാക്കിംഗ് ചെയ്യുമ്പോൾ അതിന്റെ ഗ്യാപ്പ് നമുക്ക് കറക്റ്റാ കിട്ടും കണ്ടോ കിട്ടിയല്ലോ പിന്നെ നമ്മൾ ഈ ഒരു വാക്സ് ഇതിന് കൊടുക്കുക ഓ കണ്ടോ ഈ വാക്സ് ഇങ്ങനെ സെറ്റ് ചെയ്യുക ഈ വാക്സിൻ കൊടുക്കുന്നത് നമ്മുടെ മൗത്ത് പോലെ തന്നെ ഇതിറങ്ങി പോകാനായിട്ടുള്ള വാൽവാണ് അതിന് കൊടുക്കുന്നത് അപ്പം അത് കൊടുക്ക ഇതിനൊരു പ്രത്യേകതയുണ്ട് ഇത് ഹീറ്റായാൽ പുകഞ്ഞു പോയിടും ഹീറ്റായാലും അതങ്ങ് പുകയായിട്ടും അതാണ് ഇതിൻ്റെ സെറ്റിങ് ഇങ്ങനെയാണ് ഫസ്റ്റ് ഇത് നമ്മൾ രൂപപ്പെടുത്തി എടുക്കുന്നത് നമ്മൾ ഫസ്റ്റ് ഒരു ചാണകമണ്ണ് കൊടുക്കും പശുവിൻ്റെ ചാണകം അതാണ് അത് അരക്കുന്നത് പശുവിൻ്റെ ചാണകം അരക്കുന്നത് അത് ഫസ്റ്റ് ഇതിൻ്റെ കവറിങ് കൊടുക്കും അവിടെയും കൊടുക്കുന്നതിൽ ഇത് രണ്ടര മണിക്കൂർ ഹീറ്റാവുമ്പോൾ നല്ല റെഡ് കളർ ആവും അപ്പം എൻ്റെ മോൾഡ് തമ്മിൽ ഉരുങ്ങി പിടിക്കും ഉരുങ്ങി പിടിക്കാതിരിക്കാനാണ് നമ്മൾ ഫസ്റ്റിലെ ചാണകമണ്ണ് കൊടുക്കുന്നത് ചാണകമണ്ണ് രണ്ടര മണിക്കൂർ കഴിയുമ്പോൾ ഇത് ആറ് എന്ന് പറഞ്ഞാൽ ആട്ടോമാറ്റിക്കലി ഈ ഡൈയും ചില്ലും സെപ്പറേറ്റ് ടപ്പ് ടപ്പിന് വെച്ച് ചാണകമണ്ട് ഇതിൽ വെച്ചില്ലെങ്കിൽ ഇത് മൊത്തമേ വേസ്റ്റ് ആയിപ്പോ മൊത്തം ഉരുപ്പിടിക്കും അതൊക്കെ മുൻ തലമുറയിലുള്ള ആൾക്കാർ ശങ്കരൻകോവിലെന്ന് പറഞ്ഞാൽ തമിഴ്നാട്ടിലെ ആൾക്കാർ ഞങ്ങളുടെ അപ്പൂപ്പന്മാർ ചെയ്തു വെച്ച കാര്യങ്ങളായിരുന്നു ഞങ്ങള് വന്ന് തമിഴ്നാട്ടുകാർ ഗുരുനാഥൻ തമിഴ്നാട്ട് ആപ്പൂപ്പനെല്ലാം അവിടുന്ന് വന്നത് കോവിൽ വേല ഫുള് കവറിങ് ചെയ്യും ഇല്ല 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 കണ്ണാടി പിന്നെ വരത്തുള്ളൂ ഇത് ഫുള്ള് കവർ ചെയ്യും അപ്പൊ ഇതിന്റെ ഉള്ളിൽ കട്ട ഗ്യാപ്പ് ഇരിക്കുന്നത് ഗ്യാപ്പുണ്ടല്ലോ നമ്മൾ കാണിച്ച ഗ്യാപ്പ് നല്ലത് എന്താ പിന്നുള്ളിലേ പോയി കണ്ടോ ആ പിന്നിനു വേണ്ടി വീണ്ടും നമ്മളതിനെ ഒരു ചോർപ്പ് കൊടുക്കണം എന്താ ചോർപ്പ് ഇതിനൊരു ഹോൾ ഇട്ട് വിടും എന്താ മെറ്റൽ ഇതിലുള്ളിൽ മെറ്റലിന്റെ ഉള്ളിൽ മെറ്റൽ ഉള്ളിൽ വെച്ച് നമ്മൾ മണ്ണ് കവർ ചെയ്യുമ്പോൾ ഹീറ്റ് ഹീറ്റാക്കുമ്പോൾ അതിനൊരു എയർ ഉരുകുമ്പോൾ ആ എയർ ഇതിലേക്കൂടെ റിലീസ് ആണ് വെളിയിൽ പോകണം എയർ പോയില്ലെങ്കിൽ ഇത് നമ്മൾ പട്ടാസ് കൂട്ടുന്ന ടപ്പ് ചെയ്ത് കൊടുക്കും പിന്നെ ഇത് സ്പ്രെഡ് ചെയ്താൽ മതി അത് എയർ ഇങ്ങനെ ലീക്ക് ആയിക്കൊണ്ടേയിരിക്കണം അതിനാണ് ഹോൾ ഇട്ട് നമ്മൾ കൊടുത്തിരിക്കുന്നത്

അതിനകത്ത് കൊഞ്ചട്ടി അത് നമ്മ ഗ്രന്ഥത്തിൽ അതാണ് മുഖം ഇത് ആയിട്ട് ഇതിനകത്ത് കൊണ്ടു സീക്രട്ടുണ്ട് അതുകൂടെ മിക്സ് പണി കഴിഞ്ഞാൽ അപ്പം നമ്മളെ മുഞ്ചി ഗ്ലാസ്ലിടും അത് കൂട്ടിയില്ലെങ്കിൽ അത് ഗ്രെയിൻസ് ആയി അതാണ് ഞങ്ങളെ അത്ര ഒരുപാട് തലമുറ ഞാൻ കോവില് സ്റ്റാർട്ടിങ് വന്ന അന്ന് നേരത്തെ സ്റ്റാർട്ടിങ് അന്ന് വേലയ്ക്ക് തന്നെ നിങ്ങൾ തമിഴ്നാട്

മണ്ണ് കെട്ടിയെടുക്കുമ്പോൾ മോൾഡ് ഇങ്ങനെ ഇതിലുള്ളിലെ മെറ്റൽ ഇരിക്കുന്നത് കവറിംഗ് ആയിട്ട് എൻ്റെ എയറോള് എല്ലാം റെഡി പണി വെച്ചു നമ്മൾ ഇങ്ങനെയാണ് ഇതിനെ ഒരുക്കുന്നത് ഇങ്ങനെ മനസ്സിലായി അത് ഒന്ന് മുപ്പത് പീസ് വയ്ക്കും പീസ് ഒരു പീസായിട്ട് നമുക്ക് കഷ്ടത്തില്ല മുപ്പത് കണ്ണാടി മുപ്പത് ഗ്ലാസ് ആയിട്ട് നമ്മടെ കാര്യ ക്ലാസ് നമ്മടെ ഏറിയ തമിഴ്നാട് മുക്കാൽ പോയിട്ട് കൊടുക്കും കൊടുത്തത് മുപ്പതെണ്ണം വെച്ചിട്ട് നല്ല ഹീറ്റ് കൊടുക്കും രണ്ടര മണിക്കൂർ എടുക്കും ഫസ്റ്റ് നമ്മൾ ഇത് തീ കൊടുക്കുമ്പോൾ ഇത് ഫുള്ളായി മുപ്പതെണ്ണം റെഡ് കളർ ആക്കും റെഡ് കളറാക്കി ഒരു ഒന്നര മണിക്കൂർ കഴിയുമ്പോഴത്തേന് ഒരു ബ്ലൂ ഷെയ്ഡ് വരും ബ്ലൂ ഷെയ്ഡ് ബ്ലൂ ഷെയ്ഡ് ബ്ലൂ ഷെയ്ഡ് വരുമ്പോൾ നമുക്കറിയാം എന്താ മെത്തിൽ ഒരു സ്റ്റാർട്ടിങ് പിന്നെ ആയിരുന്നു പിന്നൊരു മണിക്കൂർ കഴിയുമ്പോൾ വൈറ്റ് ഷെയ്ഡ് ആവും அப்பொழுது வெப்பத்தால் உருகும் உலோகங்கள் ஒன்று சேர்ந்து தட்டையான தகடாக மாறுகின்றது இதன் பிறகு அதை

இதில் முகம் வந்துடும் பேக்கிங் அப்படி தானே பேக்கிலும் அப்படி தானே எது நல்ல கிளியரன்ஸ் சைடு ஆ சைடு நம்ம எடுக்கும் ஓ ஓட்டோட சைடு அவுட் சைடு ஆக்கும் நல்ல சைடு ஃப்ரண்ட் ஆகும் எடுக்கப்பட்ட கண்ணாடி உரிய வடிவத்தில் செதுக்கப்பட்டு பாலிஷ் செய்யப்படுகிறது அது பற்றி கூறுகிறார் இது மூணு இன்ஜின் கிளாஸ் ரெண்டரை இன்ஜி ஆனால் ஓ ரெண்டரை இன்ஜின் நம்ம இது ஓவலாய்ட்டு கட் பண்ணி കട്ട് നമ്മൾ വാട്ടർ പേപ്പർ ഉണ്ട് വെള്ളത്തിൽ യൂസ് ചെയ്യുന്ന തന്നെ വന്ന നാനൂറ് ഇത് വന്ന് സ്റ്റാർട്ടിങ് നൂറ്റമ്പത് അവസാനിക്കുന്നത് രണ്ടായിരത്തിന്റെ പേപ്പർ സ്റ്റാർട്ടിങ് നൂറ്റമ്പത് ഭയങ്കര ഗ്രെയിൻസ് ആയിരിക്കും ഹാർഡ് ആയിരിക്കും നമ്മളിങ്ങനെ തീർക്കുന്ന അത് വന്ന് കുറച്ച് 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 ഈ പിന്നെ നൂറ്റമ്പത് വന്ന് ഇരുന്നൂറായി മുന്നൂറായി നാനൂറായി എണ്ണൂറായി ആയിരമായി രണ്ടായിരം ആവും രണ്ടായിരത്തിന്റെ പേപ്പർ വരുമ്പോൾ ഭയങ്കര സോഫ്റ്റ് ആയിരിക്കും അപ്പോഴത്തേ ഇതിന്റെ സ്ക്രാച്ച് ഡോട്ടെല്ലാം മാറും ഇതിന്റെ ഫിനിഷിംഗ് ആവും അപ്പം നമ്മൾ നൈസായിട്ട് ഇത് ഗ്ലാസ് നമ്മൾ ടൈലിലോട്ട് ഒട്ടിക്കും ഇതുപോലത്തെ ടൈലെല്ലാം ഇട്ട് വെള്ളത്തിൽ മുക്കി ഇത് വെച്ചിട്ട് ഒരാളിങ്ങനെ തേക്കും കറക്റ്റ് ആയിരിക്കും ഇന്ന മെഷർമെൻ്റ് കറക്റ്റ് ആയിരിക്കണം അല്ലെങ്കിൽ മുഖം ഇങ്ങനെ ആവും ഇങ്ങനെ ആവും ഇപ്പോൾ ആഹാ ഹാ ഇത് തേക്കുന്നത് ഒരേ ലെയറിലായിരിക്കും സ്വൽപ്പം മിസ്റ്റേക്ക് ചരിഞ്ഞ വന്നാൽ മുഖത്തിന് വ്യത്യാസമില്ല പിന്നെ അതിനെ വേറെ

அதன் பின்புறம் உலோகத்தகட்டால் மூடி முன்புறத்தில் மூலிகை கலந்த மெழுகை உள்ளே வைத்து தயாரித்த கண்ணாடியை சரியாக வைத்து பொருத்துகின்றனர் இந்த கண்ணாடிகளில் மூன்று வகைகள் உள்ளன ஒன்று வால் கண்ணாடி இதுவே பாரம்பரியமானது இவை சங்கு சக்கர வடிவம் கொண்டவை இரண்டாவது ஸ்டாண்ட் வகை மூன்றாவதாக தரையில் நிற்க வைக்கும் விதமான பீடம் எனும் பிளாட்ஃபார்ம் கொண்ட கண்ணாடி ஆரன்முலா கண்ணாடி தயாரிக்க எவ்வளவு நாட்கள் பிடிக்கும் என்று கேட்டோம்

கண்ணாடியை எப்படி அறிந்து கொள்ளலாம் பெருமை சேர்க்கும் இவர்களின் பூர்வீகம் தமிழ்நாடு இவர்கள் தமிழர்கள் என்பது பெருமையான செய்தியாக உள்ளது இங்கே இருபதுக்கும் மேலான தயாரிப்பு பட்டறைகள் அமைந்துள்ளன இந்தியாவில் மற்றும் உலக நாடுகளில் நடைபெறும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சிகளில் ஆரன்முலா கண்ணாடி முக்கிய இடம் பெறுகின்றது இந்தியாவில் கைவினைப் பொருள் விற்பனை கூடங்களில் ஆரன்முலா கண்ணாடி விற்பனை செய்யப்படுகின்றது ஆரன்முலா கண்ணாடிகள் ஒரு அங்குலம் முதல் இரண்டு அடி உயரம் வரை கண்ணாடிகள் செய்யப்படுகின்றன ஆரன்முலா கண்ணாடி கேரளத்திற்கும் பெருமை சேர்ப்பதும் அதை உருவாக்கி வரும் சங்கரன் கோவில் தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கிறது என்றால் அது அல்ல இப்பதிவை பார்த்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு தர வேண்டுகிறோம் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்